டீம், இந்த மேப் பிரகாரம் இங்கிருந்து கரெக்டா 6 கிலோமீட்டர்ல தான் அந்த பொண்ணை அடைச்சி வச்சிருக்கிற பங்களா இருக்கு.
ஆ ம் ம்
ஒரு 5 கிலோமீட்டர் நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் பைனாகுலர்லயே 1 கிலோமீட்டர் நியர்பை அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குது, அந்த பொண்ணு எங்கெங்கெல்லாம் போறான்றதை கண்டுபிடிச்சிட முடியும்.
ம்
Okay master.
Okay, so இந்த மேப்போட ரூட்டை ஃபாலோ பண்ணுவோம். ஓகே, எந்த ரூட்ல போனால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், எப்படி நம்ம ரீச் பண்ண முடியும், இப்படி நிறைய விஷயங்களை.
அப்பா விட்றா டேய், விட்றா இல்லைங்கடா, ஓட முடியலடா, நில்லுங்கடா டேய்.
டேய் ஓடாதீங்கடா, ஓடாதீங்கடா, டேய் ஓடாதீங்கடா. நம்ம அவங்கள மிரட்டுற மாதிரி இல்லண்ணே, கெஞ்சுற மாதிரி ஆயிடுச்சேண்ணே.
டேய் விட்றா, சீக்கிரம் ஓடுறா.
வந்துட்டாங்க.
ஆ?
ஆ.
நீ சொன்னபடி புடிச்சுன்னு வந்துட்டேன்.
ஓ
இதுக்கப்புறம் நீயாச்சு அவனுங்களாச்சு. ஓகே,
ஓகே.
குள்ளே நம்மளை கோர்த்து விட்டாடா.
<laughs>
வாடா ஓடிலாம், ஓடுறா.
ஓடுங்கண்ணே, ஓடுங்க ஓடுங்கண்ணே.
ஏ புடி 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 புடிங்க அவங்கள, ஓட விடாதீங்க.
டேய் நில்லுங்கடா, எங்க ஓட பாக்குறீங்க? டேய் வாடா.
வாங்க வாங்க அப்படி. ஆமா, இதுல யார் பாஸ்கர், யார் மணிரத்னம்?
நான் பாஸ்கர் சார், இவர் தான் மணிரத்னம்.
ஓ
டேய் பயத்துல உளறாதடா. நான் தான் பாஸ்கர் சார், இவன் மணிரத்னம் சார்.
ஆமா சார், நான் தான் டைட்டில் மாத்தி சொல்லிட்டேன்.
ஓகே, இது பாருங்க, இதுக்கப்புறம் நீங்க இங்கிருந்து எஸ்கேப் ஆக முடியாது.
எஸ்கேப்பா?
ஒழுங்கா சரண்டர் ஆயிடுங்க.
ம்.
அண்ணே பேசாம சரண்டர் ஆயிடல அண்ணே.
என்ன பண்றது? சரண்டர் ஆயிரும்டா.
ஏ ஏம்பா, நாங்க என்ன போலீஸ்காரங்களா? உங்களோட சுரவா போறோம், எழுந்துருங்கப்பா. என்னப்பா நிறைய கேஸுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கீங்களோ? போலீஸுக்கு முன்னாடி முட்டி போடுற மாதிரி டக்குன்னு போட்டீங்க. உங்க முதலாளியோட பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான் இல்லையா? அந்த பொண்ணை கடத்திட்டு வந்து இப்ப அடைச்சு வச்சிருக்காங்க. அதை எங்க அடைச்சு வச்சிருக்காங்க?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
நாங்க யாரையும் கடத்தலைங்க.
ஏய், இவ்வளவு நேரம் சரண்டர் ஆகலன்னு சொல்லிப்பட்டு இப்ப அப்படியெல்லாம் ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்றீங்க, இது தப்பா தெரியுதே.
அப்ப ட்ரீட்மெண்ட் மாத்திர வேண்டியதுதான்.
ட்ரீட் மட்டும் மாத்தாதீங்க. இவனுங்களா 4 மாத்து மாத்துங்க.
ஐயோ
அததான் அவர் ட்ரீட்மெண்ட்னு சொன்னாரு.
<laughs>
அப்படின்ற அப்ப ஜூட்
ஓ
ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம், நாங்க சொல்லிடுறோம்.
ஐயோ,
ம்
நாங்க ரெண்டு பேரும் தான் கடத்தி வச்சிருக்கோங்க.
ஏன்னா பயத்துல உளற? நாம எங்கண்ணா கடத்தணும், முதலாளி தானே கடத்தினாரு.
ஆ ஆ ஆ
இந்த கேஸ்ல எப்படியாவது ஜெயிச்சு அந்த பொண்ணை கொண்டு போய் அவங்க ஃபேமிலியில ஒப்படைச்சிருவோம்.
ம் அது
அந்த கேஸுக்காக வேண்டி நாங்க என்ன வேணாலும் செய்வோம். மரியாதையா உண்மையை சொல்லுங்க.
ம் ம்
நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு அண்ணன் தம்பி மாதிரி.
என்னது, நாங்க அண்ணன் தம்பிகளா?
என்னண்ணே சொல்றீங்க?
ஏன்னா அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க.
அடடடடா, என்னப்பா உதவுறீங்களா இல்ல உத வாங்குறீங்களா?
இல்ல போலீஸ்ல கம்பி என்ன போறீங்களா?
ஆ
இது பொண்ணு கேஸு, காலம் ஃபுல்லா உள்ள கிடக்கணும்.
என்னப்பா புரியலையா? புரியுற மாதிரி சொல்லவா?
சொல்லுங்க, நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
நாங்க சொல்றத கேட்கலைன்னா மணி அடிச்சா சோறு, மாமியார் வீடு.
ம் ம்
எங்க மாமியார் வீட்டுல மணியெல்லாம் அடிச்சு சோறு போட மாட்டாங்க, கேட்டாலே போடுவாங்க சார்.
மாமியார் வீடா?
போடா லூசு பயல, மணி அடிச்சா சோறு மாமியார் வீடுங்கிறது போலீஸ் ஸ்டேஷன்டா லூசு பயல.
படுத்துறானே. ஆ
போலீஸ் ஸ்டேஷனா
அங்கெல்லாம் போனீங்கன்னா அதோட உங்க வாழ்க்கை ஓவரு, பாத்துக்கங்க.
சார்?
ம்
இப்ப நாங்க என்ன சார் பண்ணணும்?
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
ம் சொல்றேன்.
எங்க அக்கா கிட்ட மாமா கிட்ட ஓப்பி அடிப்பீங்களா? அது மாதிரி பண்ணாம சாரு சொல்றது கேளுங்க.
ம்.
டென்ஷன் ஆகாத, இரு சொல்றேன்.
வாழ்க்கையில எவ்வளோ பாவங்கள் பண்ணிருக்கீங்க அந்த குடும்பத்தோட சேர்ந்து. அதுக்கு பிராயச்சித்தம் தேடுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. It's a good opportunity. என்ன ஒத்துக்கிறீங்களா?
நீங்களும் நல்லா இருக்கணும், அந்த பொண்ணும் அவங்க ஃபேமிலியோட நல்லா இருக்கணும். நீங்க எங்களோட வரீங்களா? Good opportunity. என்ன சொல்றீங்க?
என்னப்பா இவ்வளோ யோசிக்கிறீங்க?
கேக்குறாங்கல்ல, வாயில நான் கொழுக்கிட்ட வச்சுங்கிறா. ஓகேன்னு சொல்லியா? ஓகேன்னு சொல்லியா?
ம்.
சொல்லியா? சொல்லியா?
ஏய் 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 யோ, நீ ஏன் டென்ஷன் ஆறா?
சொல்லியா?
இரு, அவங்க யோசிக்க கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல. யோசிச்சு சொல்லுங்கப்பா.
அண்ணா, உங்களுக்கு புரியுதாண்ணே?
உங்க விசுவாசத்தை எங்க கிட்ட காட்டுங்கன்னு சொல்றாரு. புரியலங்க.
நீங்க ரெண்டு பேரும் அங்க இருப்பீங்க, ஆனா இருக்க மாட்டீங்க.
சம்பளம் வாங்குறது அங்க, ஆனா நீங்க வேலை செய்யறது இங்க.
இது என்னண்ணா புதுசா இருக்கு?
என்னடா இது?
புதுசுலாம் ஒன்றும் இல்லைப்பா. சின்ன கவுண்டர் படம் பார்த்துருக்கல, விஜயகாந்த் நடிச்சிருப்பாரு.
ஆமா ஆமாங்க.
அதுல சக்கரை கவுண்டர்னு ஒரு வில்லன் இருப்பார்ல, அவர் என்ன சொல்லுவாரு?
ஆ ஆ
நீ சம்பளத்தை அவங்க கிட்ட வாங்கிக்கோ, ஆனா விசுவாசத்தை என்கிட்ட காமி அப்படின்னு சொல்லுவார்ல. நீங்க சம்பளத்தை அங்க வாங்கிட்டு அவங்களுக்கு வேலை செய்யற மாதிரி பில்டப் பண்ணுங்க.
ஆ ஆ
ஆனா அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு விசுவாசத்தை எங்க கிட்ட காமிங்க.
ஆ ஆ
ம்.
Okay?
Okay sir.
Okay okay
ம்,
அது
okay.
அது.
அது.
எது?
மறுபடியுமா? அதுதான் யா.
<laughs>
ஏய் ஓவரா.